சாப்பாடு ரெடி. நான் இன்னைக்கு கார சாரமா சமைச்சிருக்கேன். இத சாப்பிடணும்னா பயங்கரமா பசி இருக்கணும், இல்லாட்டி கண்ணா பின்னால தைரியம் இருக்கணும். நீங்க எப்படி?
நீ சாப்பிடலையா?
வம்பா, முதல்ல நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒண்ணும் ஆகலைன்னா நான் சாப்பிடுறேன். கையிடுங்க, நான் ஊட்டி விடுறேன். நான் தொட்டா நீங்க ஒண்ணும் கருகி போயிட மாட்டீங்க.
எனக்கு ஒண்ணும் ஆகாது, உனக்கு தான் கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்கும்.
எங்க கிளம்புறீங்க? நீங்க எங்க கிளம்புறீங்க? ஆபீஸ்க்கா? பதினஞ்சு நாளாவது பெட் ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? உங்களால ஷூ கூட போட முடியல, ஆபீஸ் தேவையா? நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? நான் அது கொடுக்க மாட்டேன். டாக்டர் சொல்றதுக்கா இல்லாட்டியும் அட்லீஸ்ட் நான் சொல்றதுக்கா கொஞ்சம் கேளுங்களேன். நீங்க தொட்டு தாலி கட்டினீங்களே, அந்த கடனுக்காவது கொஞ்சம் கேளுங்களேன்.
நம்ம ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் இந்த தாலி ஒரு வெறும் கயிறு, மஞ்ச சாயம் பூசின ஒரு கயிறு, அவ்வளவுதான்.
போங்களேன், போய் முட்டிக்கிங்க, கை உடைச்சுக்குங்க, கால் உடைச்சுக்குங்க. எனக்கு என்னாச்சு? நானா கட்டிக்கிட்டே போறேன்.
அரே சந்தீப் சிங்,
ओ, आओ साहब आओ, ये पकड़ो यार।
கத்தே கி அவுலாத்.
चुप साले, चुप।
கத்தே கி அவுலாத் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கழுதைக்கு பிறந்தவனே. டேய், என்னையாடா திட்டுற? கத்தே கி அவுலாத்.
सर, तुम्हारी गाड़ी, your car okay?
குத்தே கமீனே.
साहब, your गाड़ी ओके।
குத்தே கமீனே அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வெறி நாயேன்னு அர்த்தம். மொத்தமா நூறு ரூபா கொடுத்து உன்னை திட்டுறதுக்குன்னே நாலு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
सर, गाड़ी, तुम्हारी गाड़ी फर्स्ट क्लास।
அச்சா பகலா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பைத்தியக்காரான்னு அர்த்தம். <laughs> என்னையா திட்டுற?
अरे साहब, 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 when next car coming?
சுப்ரகோ சாலா வாயமுடா மச்சான் போனி.
अरे सा, साहब, साहब, तुमने हमारा बिल नहीं दिया है, हमारा बिल नहीं दिया है। अरे बदमाश कहीं का।
எப்படிமா இருக்க? அவர் நல்லா இருக்காரா?
என்னது அது திடீர்னு லெட்டர் கூட போடல?
எனக்கு செக்ரட்டேரியட்ல கொஞ்சம் வேலை இருந்தது. இவ்வளவு உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு அடிச்சிட்டு இருந்தா, அதனாலதான்.
இத கொடுங்க. வாங்க வாங்கப்பா, நீங்க உட்காருங்க, நான் அவரை கூட்டிட்டு வரேன்.
போம்மா.
கீழே யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாருங்களேன். அப்பா அம்மா வந்திருக்காங்க. என்னால நம்பவே முடியல இப்படி திடீர்னு. மரியாதைக்கு ஒரு தடவை வந்து வாங்கன்னு கூப்பிடுங்களேன்.
அதான் வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன வாங்கன்னு கூப்பிடுறது? காஃபி கீஃபி போட்டு கூட, நான் ஆபீஸ் போகும்போது பாக்குறேன்.
ஆபீஸ் போறீங்களா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போடுங்களேன். அப்பா கூட செக்ரட்டேரியட் போகணும்னு.
எனக்கு என்ன வேற வேலை இல்ல? பொண்ணு கொடுத்துட்டோங்கிற சாக்குல மூட்டை முடிச்சோட வந்துருவாங்க. அப்புறம் செக்ரட்டேரியட் அது இதுன்னு உயிர் எடுப்பாங்க.
கத்தாதீங்க, அவங்களுக்கு கேட்க போகுது.
கேட்கட்டுமே, அப்பாவது ஏதாவது புரியுதான்னு பாக்கலாம்.
அவர் குளிச்சிட்டு இருக்காரு, இப்ப வந்துடுறேன்னாரு. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அண்ணா, அண்ணி, ராதி காலேஜ்ல அட்மிஷன் கிடைச்சிருச்சா? மல்லிகா எப்படி பாஸ் பண்ணாலா இல்லையா? உங்களெல்லாம் நான் எவ்வளவு மிஸ் பண்றேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளைக்கு நூறு வாட்டி நினைச்சு பாக்குறேன், ஹண்ட்ரட் டைம்ஸ். நீ எப்படி நினைக்கிறே இல்லையா? நீ எங்க விட்டுதுடா ஒரு தொல்லைன்னு நிம்மதியா இருந்திருப்ப. பாவம் அப்பா தான் டெய்லி காலையில திட்டுறதுக்கு ஆளே கிடைச்சிருக்க மாட்டாங்க இல்லப்பா?
அது இருக்கட்டும், நீ சந்தோஷமா இருக்கியாமா?
ம், உங்களுக்கு எல்லாம் காஃபி போட்டு தட்டுமா? இருங்க.
நீருடா, நான் போட்டு தரேன்.
இது பாரு, நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த சமையல் ரூம் பக்கமே வரக்கூடாது. உனக்கும் உன் புருஷனுக்கும் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸா சமைச்சு போடுறேன்.
மாப்பிள்ள வரார். நல்லா இருக்கீங்களா?
ஆபீஸ்ல இருந்து வர கொஞ்சம் லேட் ஆகும்.
டிஃபன் சாப்பிடல?
எனக்கு வேண்டாம், வந்திருக்கு உங்களுக்கு கொடு.
எல்லாருக்கும் இருக்கு.
எனக்கு வேண்டாம் சொல்றேன்ல. ஏதோ செக்ரட்டேரியட் போகணும்னு சொன்னீங்களாமே.
பரவாயில்ல மாப்பிள்ள, நான் டாக்ஸில போய்க்கிறேன், நீங்க போங்க.
அவர் காலையில எழுந்ததுல இருந்து தலைவலி, அதனாலதான் கொஞ்சம் கோவமா இருந்தாரு. இல்லாட்டி என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாரு. நான் எதை சொன்னாலும் செய்வார் தெரியுமா? என்ன எல்லா இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு, எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு, என்ன ராணி மாதிரி பாத்துக்கிறாரு. நிஜமா நான் சொல்றது நம்பு.
அப்ப ஏமா படுக்க மட்டும் தனித்தனியா இருக்கு? ஒரு புருஷன் காலையில பொண்டாட்டி சத்தம் போடுறது சின்ன விஷயம், இது எல்லார் வீட்டுல நடக்கிறதா. ஆனா அவங்க படுக்க தனித்தனியா இருக்கிறது சின்ன விஷயம் இல்ல. உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா எதுவா இருந்தாலும் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா.
ஜானகி,
அப்பா வராரு, கண்ணை தொடச்சுக்குமா.
ஜானகி,
போன வேலை முடிஞ்சதுங்களா?
ஆ முடிஞ்சது முடிஞ்சது. இந்தா, இது ட்ரெயின் டிக்கெட்டு, சாயங்காலத்துக்கே கிடைச்சது, ரிசர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்ன இது?
சாயங்காலத்துக்கேவா?
இத உள்ள வைமா. வாங்க மாப்பிள, வந்த வேலை முடிஞ்சு போச்சு. அதனாலதான் ஈவினிங் ட்ரெயினுக்கே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். நீங்க வந்தவுடன் சொல்லிட்டு போகலான்னு பாத்துட்டு இருந்தேன். அப்ப நான் வரட்டுமா? மாப்பிள, உங்க கல்யாணத்துல நான் ஏதாவது குறை வச்சிருந்தேன்னா என்ன மன்னிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமா நான் அதை எப்படியாவது சரி பண்ணிடுறேன். ஆனா அதுக்காக என் குழந்தைய கண் கலங்க வைக்காதீங்க. நான் உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன். நல்லா இருமா.
வரமா.
என் மேல கோர்ந்தா என்ன திட்டுங்க கத்துங்க, ஆனா எங்க அப்பா அம்மா மேல கோவத்தை காட்ட உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட் தெரியுமா? உறவுக்கு தான் மரியாதை காட்டலனா கூட வயசுக்காவது மரியாதை கொடுத்திருக்கலாம்.
உங்க அப்பா அம்மா கிட்ட அன்பா மரியாதையா நடந்துக்கணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா நான் அப்படி நடந்துக்கிட்டேன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ அங்க போகும்போது விவாகரத்துக்கு நீ மட்டும்தான் காரணம்னு அவங்க நினைக்கலாம் இல்லையா? இப்ப உங்களுக்கு என் மேல பெரிய அபிப்பிராயமே கிடையாது. நீ திரும்பி போகும்போது இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையோட வாழறதை விட நீ இங்கேயே தனியா வாழலான்னு உன்னை சந்தோஷமா வரவேற்பாங்க.
यूनियन वाले क्या बोलते हैं?